மதச்சார்பின்மை எங்க போச்சுன்னே தெரியல. எங்க பார்த்தாலும் ஊழல், பங்கு சந்தையில ஊழல், இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நான் தான் விஸ்வகுரு, உலகத்துக்கே ஒரு தான் தலைவர். எவ்வளவு நாள் நான் என்ன கேட்கிறேன் சார், என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. 3 நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்குது, இன்னும் நான் அப்படியே தான் இருக்குது. ஆனால் நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ளே போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்னென்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக, என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கடவுள் தேவைன்னா இருந்துட்டு போட்டோம். அன்புதான் கடவுள் என்று சொல், மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற இரக்க உணர்விலாதான் கடவுள் இருக்கிறான் என்று சொல், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல், அண்ணா சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லையே, கும்பிட்டு போ. ஆனால் கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி ரத்த ஆறை ஓடவிட்டு அதுல ஓட்ட வாங்கி திரும்பவும் பிரதமராகலாம் என்று கனவு கண்டால் அதை குன்னூர் மட்டுமல்ல தமிழ்நாடே எதிர்க்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் உங்களுக்கு தீர்வு காண்பார். அல்லாவை வணங்குற மசூதியும் பார்க்கிறேன், தேவாலயங்களை பார்க்கிறேன், இயேசு கிறிஸ்துவை வணங்குற தேவாலயங்களை பார்க்கிறேன், சிவன் கோயிலை பார்க்கிறேன், பெருமாள் கோயிலை பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த தாளவாடியில பார்த்தா ஒரே காம்பவுண்ட்ல எல்லாமே இருக்கு. அல்லாவை கும்பிடுகிறார்கள், அல்லாவை கும்பிடுகிறார்கள், ராமனை கும்பிடுகிறார்கள், ராமனை கும்பிடுகிறார்கள், கிறிஸ்துவை கும்பிடுகிறார்கள், கிறிஸ்துவை கும்பிடுகிறார்கள். என்ன பிரச்சனை? எங்கள் வீட்டிலே தீபாவளி பலகார இஸ்லாமியர் வீட்டுக்கு போகிறது, இஸ்லாமியர் வீட்டிலே ரம்ஜான் முபாரக், அந்த முபாரக் வீட்டில இருந்து எங்க வீட்டுக்கு பிரியாணி வருது, கிறிஸ்துமஸ் கேக்கு ரெண்டு பேர்த்து வீட்டுக்கு வருது. என்ன பிரச்சனை? எங்களோட ஒன்றும் சண்டை இல்லையே. ஆனால் இந்த சண்டையை மூட்டிவிட்டு குளிர்காய வேண்டும் என்று நினைப்பது யார்? செய்து கொண்டிருக்கிற அயோக்கியத்தனத்துக்கு அளவே இல்லையா? நான் ஒன்று சொல்லட்டுமா? நம்ம எல்லாம் மறந்துட்டோம், நமக்கு தெரியாது. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது 1946 47க்கு முன்பாகவே அரசியல் நிர்ணய சபை கூடி எதிர்காலத்தில் இந்தியாவுடைய அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அப்படி அவர்கள் உட்கார்ந்து 365 பேர் உட்கார்ந்து இந்தியா எப்படி இருக்க வேண்டும், வெள்ளைக்காரன் எப்படி ஆண்டான், நம்மள சும்மா ஆண்டான், துப்பாக்கி முனையில ஆண்டான், அடக்குமுறையில ஆண்டான், ஜனநாயகம் கிடையாது. அப்ப அவனுக்கு பயந்துகிட்டு எல்லாம் கம்முன்னு இருந்தோம். முஸ்லீமா பேசாம இரு, இந்துவா பேசாம இரு, கிறிஸ்துவனா பேசாம இரு, நான் சொல்றதா இந்தியா என்று கட்டுப்பாட்டுக்குள் துப்பாக்கி முனையில் ஆட்சி நடத்தினார்கள். ஆனா வெள்ளைக்காரன் போனதுக்கு பிறகு நம்ம நிலைமை என்ன? நீங்க படிச்சு பாருங்க. 1947 காந்தி டெல்லியில இருந்தாரா? இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்துக்கு போராடியது யார்? காந்தி தானே. போராடிய காந்தி சுதந்திரம் வெள்ளைக்காரன் கொடுக்கும் போது டெல்லியில இருந்தாரா? தேசிய கொடி ஏற்றும் போது அவர் டெல்லியில இருந்தாரா? செங்கோட்டையில இருந்தாரா? இல்ல. ஏன் இல்ல?
அப்பதான் இந்து முஸ்லிம் மோதல் பெருசாய் நவகாளியிலே இந்துக்கள் பல லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். டெல்லியிலேயும் கல்கத்தாவிலேயும் இஸ்லாமியர்கள் லட்சக்கணக்கிலே கொல்லப்பட்டார்கள். எங்க பார்த்தாலும் ரத்த ஓலம். வெள்ளக்கார சுதந்திரம் கொடுத்துட்டான், ஆனா நமக்கு ஆள தெரியல. மத சண்டை, எல்லா இடத்துலையும் மரண ஓலம், எங்க பார்த்தாலும் சிதறி கிடக்கிறது பிணங்கள். ஆனால் அன்றைக்கு கோவணத்தை கட்டி கொண்டு அந்த ஒற்றை மனிதன் காந்தி கையிலே தடியை வைத்துக் கொண்டு நவகாளிக்கு போய் உட்கார்ந்து, சகோதரனை வெட்டி கொள்ளாதே, நீ வெட்டி கொள்வதாக இருந்தால் நான் சாப்பிடாமல் செத்து போவேன் என்று சொல்லி உண்ணாவிரதம் இருந்து பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இந்த தேசத்தை ஒற்றுமைப்படுத்திய தலைவனுக்கு பெயர் மகாத்மா காந்தி. அவர் செத்து போயிடுவார் என்பதற்காக இந்து மத தலைவர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், ஏன் இந்து மதத்தினுடைய இந்து மகாசபை என்று சொல்லுகின்ற RSS மூத்த தலைவர்கள் எல்லாம் அன்றைக்கு 100 பேர் போய் கையெழுத்து போட்டு, இனிமேல் நாங்கள் இந்து முஸ்லீம் மோதல் வராமல், மதக்கலவரம் வராமல் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று சத்திய பிரமாணத்தில் கையெழுத்து போட்டு உண்ணாவிரத்திலே உட்கார்ந்த காந்தியை கொண்டு வந்து நிறுத்தியதுக்கு பிறகுதான் இந்த இந்தியா அமைதியாச்சு. அதற்கு பிறகுதான் அரசியல் சட்டம் வந்துச்சு.